வணக்கம், உங்களுக்காக Selvaraj. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. அதனால் வந்து பயிற்சிக்கு மட்டும் பயன்படுத்துங்க, இதை ரெக்கமெண்டாக எடுத்துக்காதீங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இது நம்மளோட யூடியூப் சேனலுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram link கொடுத்துருக்கேன். இதில் கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டெய்லி நிஃப்டியோட அப்டேட்ஸ், லைவ் அப்டேட்ஸே கொடுத்துட்ருப்பேன். இதே கூட உங்களுக்கு ட்ரேடிங்க்கு சப்போர்ட்டபுளாக இருக்கும். முடிஞ்சால் கனெக்ட் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதியவர்களுக்காக நான் சொல்லி ஒரு பதிமூணு வீடியோ இருக்குது. இதில் நம்மளுடைய கோர் கான்செப்ட் என்னவோ அதை அப்படியே கொடுத்துருப்போம். அப்போ ஒன் பை ஒன்னாக பாருங்கள், ஒவ்வொரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறமா வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் வந்து ஒவ்வொரு டெய்லி கொடுக்குற அப்டேட்டை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இது நல்லா செட் ஆகும். ஆல்ரெடி ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா தவறாமல் பார்க்க வேண்டிய பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆல்ரெடி ட்ரேடர்ஸுங்கிறனால ஈஸியாக பிக்கப் ஆகிடும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை தாண்டி எதுவுமே இல்லை, எந்த இண்டிகேட்டர் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம், சிம்பிளாக பண்ணுங்கள். ஓகே, கோல்டு கோல்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தது நம்ம கடைசி ட்ரேடிங் டேயில் பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவரில் ஒரு சப்போர்ட்டுமே ஒரு ரெசிஸ்டன்ஸும் போட்டிருந்தோம். அந்த ரேஞ்சு தான் அப்படிங்கிறது அதை தாண்டி மார்க்கெட் மூவ் ஆகலை. மார்க்கெட் இவ்வளோ தூரம் லோ வந்தாலும் கொண்டு போய் க்ளோஸ் வந்து உள்ள பாடி உள்ளே தான் வச்சுருக்கான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே பேசணும், ட்ரெண்டு பை ட்ரெண்டில் இருக்குது, அடுத்தது மேலே போகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி அதிகம் அப்படின்னு இந்த கடைசி ட்ரேடிங் டே அன்னைக்கு நம்ம பேசினோம். ஏன்னா அவன் கீழே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், ரேஞ்சுக்குள்ளேயே போய் சப்போர்ட்லேயே அவன் க்ளோஸ் ஆகிறான் அப்படிங்கும்போது மேலே போகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி அதிகம்னு பேசினோம். அதே மாதிரி தான் வந்து மார்க்கெட் நேற்று மார்னிங் ஓப்பன் ஆனோடனே அப்சைட், அதாவது ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே லைஃப் டைம் ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகிட்டான். அந்த ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் வச்ச கேண்டில் தான் இப்போ அட் பர்சன்ட் ரன்னிங் வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. அதையும் பிரேக் பண்ணல, மேலேயும் பிரேக் பண்ணல, கீழேயும் பிரேக் பண்ணல. இப்போ இதில் என்ன நம்ம இதில் என்ன நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையுமே பார்க்கலாம். ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆர் ஃபைவ் மினிட்ஸில் போய் நம்ம அதை செக் பண்ணலாம். இதுக்குள்ளே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னா டெஃபினட்டாக கிடைக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஃபைவ் மினிட்ஸ்க்கே போகிறோம். இது பாருங்கள் எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே கிடச்சிருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்காக ட்ராக் பண்ணோம்னா இதோ இந்த பாயிண்ட்டை நான் மார்க் பண்ணுவோம். இந்த ரெண்டை வச்சு மார்க் பண்ணுவோம். மார்க்கெட்டு அதுக்கு மேலேயே ரன் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ராக் இன்னொரு பக்கம் போடலாம். இது அப்படியே விட்டுட்டு மார்க்கெட் இதை தொடாமல் தொடாமல் போயிட்டுருக்குது அப்படின்னாவே இதை தூக்கி கொஞ்சம் மாற்றி வைக்கலாம். ஸோ அடுத்த ரேஞ்ச் அடுத்த ரேஞ்சுக்கு மாற்றி வைக்கலாம். இப்போ இப்போ பாருங்கள் உங்களுக்கு எத்தனை இடத்துல அது கனெக்ட் ஆகுதுன்னு.
அதே மாதிரி மேலே அப்சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது சப்போர்ட்டு, மேலே அப்சைடு ஒரு ட்ராக் பண்ணிட்டீங்கன்னா இதோ இந்த லெவல் புரிஞ்சுங்களா? இது மறுபடியும் மறுபடியும் அங்கேயே போய் சப்போர்ட் எடுத்துகிட்டு ரெசிஸ்டன்ஸில் போயிட்டு திரும்பி திரும்பி வருது. அப்போது இதில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்கே. நீங்கள் வேணால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்துருக்கலாம். சரி, இது ஒரு ட்ராக்கு, இது ஒரு ட்ராக் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணியிருந்துருக்கலாம். இது வந்த பின்னாடி உங்களுக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ என்னென்னா இங்கே பாருங்கள், இதோட சேர்த்து எடுக்கிறோம். அப்போ ரெண்டு கனெக்ட் இங்கேயே வந்துருச்சு. அப்படிங்கும்போது கண்டினியூ இழுத்து விட்டுருந்தீங்கன்னா தேர்ட் டைம் மேலே போயிட்டு அங்கே தான் கீழே வர்றான். அதே மாதிரி இங்கேயும் அப்படி தான். இந்த கனெக்ட் முடிஞ்ச பின்னாடி நீங்கள் ரன் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே கீழே எகெயின் வந்து மேலே எகெயின் கீழே மறுபடியும் மேலே. புரிஞ்சுங்களா? அது ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்கள் எப்படி கிடச்சிருக்குன்னு. நல்லா கொடுத்துட்டு தான் இருக்குது. சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் தாண்டி ஒன்று நடக்குது. இது பாருங்கள், இல் இன்பில்டாகவே நடந்திருக்கு. இங்கே ரெசிஸ்டன்ஸ் ஒன்று பிக் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் பிக் ஆகிருக்கு. அப்போது ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கொடுக்குறான்னு பாருங்கள். ஒரு டைம், ரெண்டு டைம், மூணு டைம்னு போனால் தொட்டு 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 திரும்பி வர்றான். இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு trend line, down side trend line ஒன்று உழுதுருக்கான். இவ்வளோதாங்க மார்க்கெட்டில் என்ன வேறு என்ன நடக்குது? எளிமையாக புரிஞ்சுட்டா எல்லாமே எளிமை தான். நம்ம புரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது மார்க்கெட்டு. சிம்பிளாக எடுத்து பழகிட்டோம்னாவே போதுமானது. அவ்வளோதான். சிம்பிளாக போட்டு பழகிக்கங்க. இதுக்குள்ளேயே ட்ரேடு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுக்குது. நேற்று நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருந்தது. அதே மாதிரி தான் கோல்டுலேயும் கொடுக்குது. எல்லாமே இப்படி தான் நடந்துகிட்ருக்குதுங்க மார்க்கெட்டு. இதை நாம் புரிஞ்சிட்டோம்னா போதுமானது. கொஞ்சம் நிதானமாக நிறுத்தி பார்த்தோம்னாவே பாருங்க, இங்கே இங்கே ஒரு சப்போர்ட் க்ரியேட் பண்ணுது. மேலே அதே மாதிரி எடுத்துட்டிங்கன்னா இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணுது. ஃபைவ் மினிட்ஸ்லேயே இந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே தான் இருக்குது. அப்போ நம்மளுக்கு பார்க்க தெரிஞ்சால் போதும். இதில் வந்து நம்ம ஈஸியாக வந்து வின் பண்ண முடியும். இதை பாருங்கள், இங்கே ட்ரெண்டு இதான் நடந்திருக்குது. வேறு என்ன நடக்குது மார்க்கெட்டில்? இது வச்சு பழகிட்டோம்னா எளிமையாக இருக்கும். பெருசாக ரிஸ்கே கிடையாது நம்மளுக்கு. அழகாக ட்ரேடு மேட்ச் ஆகும். இது நம்மளுடைய பார்வை பொறுத்தாக இருக்குது. அப்படியே பழகுங்க, அவ்வளோதான் விஷயம். இதை தாண்டிலாம் மார்க்கெட்டில் ஒன்றுமே இல்லை. ப்ராக்டிஸ் பண்ணுங்க, பண்ண பண்ண ஈஸியாக செட் ஆயிரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யூடியூப்பில் சாரி டெலகிராமில் கனெக்ட் ஆகிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம்.